அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவும் விஜயும் வந்து பேசுனாங்க இல்லையா, அது சூப்பராக இருந்துச்சு. வெண்ணிலா வந்து அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டில் வந்து உட்காந்துருப்பாங்க படியில். அப்போ வந்து விஜய் வந்து என்னடா காவேரி வந்து ஃபோன் பண்ணாமல் வந்து இருக்காளே, ஃபோனை எடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் வந்து நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ வந்து வெண்ணிலா உட்காந்துருக்கதை பார்த்துட்டு வருவார். கீழே இறங்கி வந்து, என்ன வெண்ணிலா இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா விஜய் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நார்மலாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா பற்றி பேசுவாங்க. அதே மாதிரி இவர் அவங்க அம்மா அப்பா பற்றி பேசுவார். அவ்வளோ விஷயங்கள் பேசுவார். என் மாமா வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வந்துட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். அந்த இடத்துல இவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து அழகான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும். அது ரொம்ப பிடிச்சது எனக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவேரியை பற்றி விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட பேசினது, அதுக்கப்புறமா வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வெண்ணிலா வந்து அவ்வளோ அழகாக வந்து கேட்டாங்க விஜய் கிட்ட, நீ வந்து இப்படியெல்லாம் யோசிக்கிற அப்படின்ட்டு. அது சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ காவேரியை பற்றி விஜய் சொல்லும்போது அவ்வளோ அழகாக வந்து அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து என்னோடய இடத்துலையும் உன்னோட இடத்துலையுமே வந்து நான் ஏறுது யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லும்போது, ஏன் அப்படின்னா வந்து உன்னோட அம்மா அப்பா வந்து உன்னோட கல்யாண வயசில் தான் இறந்து போயிட்டாங்க, என்னோடய அம்மா அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க, எனக்கு அந்த கஷ்டம் ரொம்ப புரியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ விஜய் வந்து அதாவது வெண்ணிலா வந்து கா விஜய் வந்து அவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக விஜய் காவேரி பிரிச்சுருவாங்க அப்படின்னு கிடையாது, கண்டிப்பாக வந்து பிரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இங்கிட்டு யமுனாவை ரொம்ப நாள் கழித்து காட்டினாங்க. யமுனாவை வந்து நிவின் வந்து மொத்த பொழிச்சாடிப்போம் பொட்டியெல்லாம் க கட்டி கே ரெடியாக வை, காலையில் வந்து நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற, உன்னை போய் வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து காவேரி காவேரி வந்து குமரன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா பசுபதி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. எதுக்கு காவேரி, அவர் தான் ஜெயிலில் இருக்காரே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா பார்த்துட்டு நம்ம கொடைக்கானல் போகலான் இருக்கேன் நான், அதனால் டிக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி அம்மாட்ட சொல்லிவிட்டு நம்ம கொடைக்கானல் போகணும் நான், பசுபதி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு கொடைக்கானல் போகிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எனக்கு பயங்கர டயர்டாக இருக்குது, நான் வந்து ஒரு வாரமாக எனக்கு மன உளைச்சல், அதனால் வந்து இங்கெல்லாம் இருக்க முடியாது, நான் அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமே சரின்னு சொல்லிட்டு குமரன் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக வந்து வீட்டில் பேசி அவங்க அம்மா சரின்னு சொல்லிடுறாங்க. சாரதா சாரதாக்கிட்ட சொல்லும் போது அப்பப்பப்பப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கேள்விங்க. எதுக்கு போகிற, என்னத்துக்கு போகிற, என்ன வேலை, ஏது வேலை, அப்பப்பப்பப்பா அவ்வளோ கேள்வி இந்த சாரதா கேட்டு ஓஞ்சு அதுக்கப்புறமா வந்து கிளம்பி கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி நானும் வர்றேன் உன் கூட அப்படின்னு, அது யாரும் வர வேணாம் நான் மட்டும் போய்க்கிறேன் அப்படின்னு காவேரி வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் பசுபதியை வந்து ஜெயிலில் பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்துட்டு.